திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள கொளத்துப்பாளையம் பேரூராட்சி ஆலம்பாளையம் கிராமத்தில் சுமார் 1500க்கும் மேற்பட்ட ஏக்கர் நன்செய் நிலங்கள் உள்ளன. இதில் சிறு குறு விவசாயிகள் பலர் நெல், அவரை, வெண்டை, தக்காளி, மிளகாய், கத்திரிக்காய் உள்ளிட்ட பயிர்களை சாகுபடி செய்து அதனை ஒட்டன்சத்திரம் மற்றும் தாராபுரம் சந்தைகளில் மொத்தமாக விற்பனை செய்து தங்களது வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஆத்துக்கால் புதூர் நடுவாய்க்கால் பகுதியில் மேற்கிலிருந்து கிழக்காக செல்லும் தடத்தை சிலர் ஆக்கிரமித்து மரங்கள் மற்றும் மாட்டுக்கொட்டாய்கள் அமைத்துவிட்டனர். இதனால் தெப்பக்குழி பகுதியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் 500க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்களில் சாகுபடி செய்து வரும் நிலையில் விளைவிக்கும் பொருட்களை விற்பனை செய்வதற்காக வாகனங்கள் மற்றும் மாட்டு வண்டிகள் செல்ல முடியாத தடை ஏற்பட்டுள்ளன. 1873ஆம் ஆண்டு முதல் நில அளவும் 1964ஆம் ஆண்டு மறுநில அளவும் செய்யப்பட்டு அரசு அப்பகுதி விவசாயிகளுக்காக வழங்கிய வழிப்பாதையை மீட்டுத் தர வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் நாரணவே மணி சங்கர் ராவிடம் 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மனு கொடுத்து முறையிட்டனர். தாராபுரம் வட்டாட்சியர் ராமலிங்கத்திடம் பரிந்துரை செய்தார். பின்னர் விவசாயிகள் அனைவரும் ஒன்றிணைந்து தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு சென்று கலெக்டர் வழங்கிய மனுவை நகலை வாங்கி நடவடிக்கை எடுத்து தருமாறு கோரிக்கை வைத்தனர். அதன்பின் பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் மனு கொடுத்து தங்களது கோரிக்கையை வலியுறுத்தினர். இந்த மனுவில் விவசாயிகளான முகமது அனிஃபா, காசி ஜாஃபர் அலி, அப்பாஸ் அலி, சுப்பிரமணி சேட்டு, ஷாகுல் ஹமித் ராஜா, முகமது தௌஃபித் ராஜா உள்ளிட்டோர் கையெழுத்திட்டு கலந்து கொண்டனர். பாதிக்கப்பட்ட விவசாயி முகமது அனிஃபா, வழித்தடம் இன்றி நாங்கள் பெரும் சிரமத்தில் சிக்கியுள்ளோம். ஆக்கிரமிப்பு நீக்கப்பட்டு வழிப்பாதை மீட்டுக் கொடுக்கப்பட்டால்தான் எங்கள் விவசாய வாழ்க்கை காப்பாற்றப்படும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.